இவள் இருட்டில் மட்டுமே வருவாள். இன்று நாம் பார்க்க போவது அதிரடியான ஒரு ஆக்ஷனான ஒரு ஹாரரான ஒரு படம் தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து ஒரு முக்கியமாக சொல்லப்போனால் அந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து எடுத்துக்கிறாங்க. 2016 வெளியான லைட் அவுட் என்ற திகில் படம் தான் இந்த படம். அனைவருமே வந்து ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய ஒரு திகில் படமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ஒரு தனித்துவமான திரைக்கதை மற்றும் பயமுறுத்தும் காட்சிகளாக வந்து பார்வையாளர்கள் வந்து வெகுவாக வந்து கவர்ந்திருக்குது. இந்த படம் பற்றிய சில சுவாரஸ்யமான உண்மை என்பதை நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். லைட் அவுட்ஸ் திரைப்படத்தின் சிறப்பு அம்சமே அந்த கதை தான். இந்த திரைப்படத்தில் சான்பேர் என்பவர் வந்து இயக்கிய அதே பேரில் வெளிவந்த ஒரு குறும்படத்தை அடிப்படையாக கொண்டதான் இந்த படம். இந்த குறும்படத்தை வந்து யூடியூப்பில் வந்து வைரலானதை தொடர்ந்து இதை வந்து ஹாலிவுட் தயாரிப்பாளர் கவனத்தை வந்து இருந்தார். இதனாலேயே இந்த திரைப்படம் வந்து ஹாரர் படமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் வான் வந்து இந்த படத்தை வந்து இயக்கி ஒரு பெரிய திரையில் வந்து இவர் வந்து விட்டுருக்கிறாரு. ஒரு குறும்படத்துலேருந்து திரைப்படமாக எடுக்கப்பட்டு வெற்றி கண்ட திரைப்படங்களை வந்து இதுவும் ஒன்றா சொல்ல முடியும். லைட் ஹவுஸ் திரைப்படத்தில் மையகர் என்ன சொல்லப்போனால் இருளில் மட்டுமே காணக்கூடிய ஒரு பயங்கரமான பேயை பற்றி தான் கூறப்படும். இது வந்து பலருக்கும் நீண்ட காலமாக இருக்கும் பயத்தை வந்து வெட்ட வெளிச்சம் காட்டி இந்த படத்தில் வந்து அமைச்சிக்கிறாங்க. அதாவது பொதுவாக பலருக்கு இருட்டு என்றாலே வந்து பயமாக இருக்கும். இந்த திரைப்படத்தை நீங்கள் பார்த்து விட்டால் இருட்டை கண்டு மேலும் வந்து பயப்படுவீங்க. குறிப்பிட்ட ஒரு காட்சிகள் விளக்கு அணைந்து அணைந்து எரியும் போது விளக்கு அணையும் போதெல்லாம் பேய் வந்து பக்கத்திலே வந்துக்கிட்டே இருக்கும். விளக்கு அணைஞ்சு மொத்தமாக திடீர்னு வரப்போ பேய் நம்ம பக்கத்திலே வந்து நிற்கும். இதை பார்த்தே வந்து மிரண்டுருவோம். அந்தளவுக்கு வந்து இந்த படம் வந்து பயங்கரமாக வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் நடித்த அனைவருமே வந்து சூப்பராக வந்து நடிச்சுக்கிறாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தில் பயமுறுத்தும் காட்சிகள் அனைத்தும் முற்றிலும் புதுமையானதாக வந்து இருக்கும். இதன் பின்னணி இசை, பேக்ரவுண்டு எல்லாமே வந்து பயங்கர ஷாக் அடிக்கிற மாதிரி அந்தளவுக்கு வந்து தேட்டரில் பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து பயந்துருவீங்க. பல திரைப்படங்களை வந்து சிஜிஐ காட்சிகள் மூலம் கொண்டு வந்தாலும் நமக்கு வந்து சில படங்கள் மட்டும்தான் பயமுறுத்தும். அந்த விதத்தில் நமக்கு பயமுறுத்துகிற ஒரு மிகப்பெரியான ஒரு படம் சொல்லப்போனால் இந்த லைட் அவுட்ஸ். இந்த லைட் அவுட்ஸை நீங்கள் இரவு நேரத்தில் தனியாக வந்து ஹெட்ஃபோனை வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பயந்து நீங்களே நாளை பண்ணி இருட்டு பக்கமே போக மாட்டீங்க. அந்தளவுக்கு இந்த படத்தோட எஃபெக்ட்டு, மியூசிக் எல்லாம் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக தைரியமான ஆள்னா நைட்டு இரவு வந்து இந்த படத்தை நீங்கள் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம செல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.